அந்த ஆண்குருவியோட அகங்காரத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்ச பெண்குருவி, வருமுன் காப்பவன் சமயோசித புத்தி உள்ளவனும் நன்மை அடைவான், விதியை நொந்துக்கிறவன் அழிஞ்சு விடுவான் அப்படின்னு ஒரு கதையை பெண்குருவி சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது ஒரு பெரிய ஏரியில் 3 மீன்கள் வசித்து வந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று வருமுன் காப்பவன், ரெண்டாவது சமயோசித புத்தி உள்ளவன், மூணாவது விதி வலிது, அதை யாராலும் வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பேர் கொண்ட ஒருத்தன். ஒரு நாள் சில மீனவர்கள் அந்த ஏரிக்கரை ஓரமாட்டு அந்த ஏரியில் வந்து மீன் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட வருமுன் காப்பவன் அந்த விஷயத்தை மற்ற 2 மீன்கிட்டையும் போய் சொல்லுது. அதுக்கு சமயோசித புத்தி உள்ளவன், இவ்வளோ நாள் இங்கே இருந்தாச்சு, எப்போ அவனுக்கு சொன்னானுங்கன்னு எப்படி திடீர்னு இங்கேருந்து கிளம்புறது, அப்படி அவனுங்க வந்தால் கூட நான் அந்த நேரத்தில் ஏதாவது பண்ணி தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. விதி வலியது அப்படிங்கிறப்பட்ட மீன் என்ன சொல்லுதுன்னா, இத்தனை வருஷமாக அங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம், இந்த உலகத்தில் எவ்வளவோ ஏரிகள் இருக்குது, அவனுக்கு இந்த ஏரிக்கு மட்டும்தான் வருவானுங்கன்னு எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும், ஓடா நான் பார்த்துக்கிறேன், அப்படிலாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதை பார்த்தா வருமுன் காப்பவன்கிற மீன், சரி நீங்கள் எப்படியும் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே அந்த ஏரியை விட்டு காலி பண்ணி இன்னொரு ஏரிக்கு போகுது. அந்த மீனவர்கள் பேசி வச்சது மாதிரியே வேலையாட்களோட வந்து அந்த ஏரியில் வலை விரிக்கிறாங்க. ஒரு மீன் கூட இல்லாமல் அவ்வளோ மீன்களையும் வலையில் தூக்குறாங்க. வலை வீசுகிறத பார்த்த அந்த சமயோசித புத்தி உள்ளவன் அப்படியே உயிரோடவே குளத்துக்குள்ளே செத்து போனது மாதிரி மிதக்குது. அதை பார்த்த ஒரு மீனவன், பெரிய மீன் வயசாகி செத்துடுச்சு போல் அப்படின்னு அந்த மீனை அப்படியே எடுத்து கரையில் தூக்கி போடுறான். கரையில் தூக்கி போட்ட கொஞ்ச நேரத்துலேயே அந்த சமயோசித புத்தி உள்ள மீன் அப்படியே துள்ளி துள்ளி மெதுவாக தண்ணிக்குள்ளே போய் ஏரிக்குள்ளே புகுந்துக்குது. ஆனால் அந்த விதி வலியது அப்படிங்கிற மீன் வலையில் மாட்டி துடிச்சிக்கிட்டே இருக்குது. அது துடிக்க துடிக்க அங்கே இருக்கக்கூடிய மீனவன் கையில் இருக்க கட்டையை எடுத்து பலார் பலார்னு அடித்து அந்த மீனை சாகடிக்கிறான். அதனால தான் விதி வலியது அப்படின்னு தேவையில்லாமல் முட்டாள்தனமாக இருக்கிறவன் அழிஞ்சு போவான் அப்படின்னு பெண்குருவி சொல்லுது. நீ அவனுங்களை மாதிரி என்ன நினைக்காத, நான் எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இது எல்லாத்தையுமே அங்கேருந்து கடல் கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி நான் பார்த்துக்கிறேன்டா உங்களை அப்படின்னு இந்த ஆண்குருவியும் பெண்குருவியும் வெளியே போயிருக்கும்போது அந்த முட்டைகளை அப்படியே அலைகளால் உள்ளே எடுத்துக்குது அந்த கடல். இது வந்து பார்த்த பெண்குருவி திரும்பி வந்து பார்த்து அழுது புலம்புது, நான் சாக தான் போகிறேன், இல்லை நான் சொன்னேன் நீ தான் கேட்கல அப்படின்னு ஆண்குருவியும் திட்டிக்கிட்டு நான் சாக தான் போகிறேன் அப்படின்னு நிலையாக நிற்குது. அந்த ஆண்குருவியோ, இந்த பாரு இந்த கடலை நான் என்ன பண்ணுறேன் பாரு, நான் அதை என்னோட அழகால் ஒரு துளி கூட இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த பெண்குருவி, டே முட்டாள்தனமாக பேசாத, அது அவ்வளோ பெரிய கடல் இருந்தால் என்ன, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. சரி நீ பார்த்துக்கிறதாவே இருந்தாலும் கூட்டமாக கொஞ்சம் உனக்கோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போ, அதனால் உனக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அது எப்படி அப்படின்னு சொல்லவும் அந்த பெண் குருவி ஒரு மரங்குத்தி குருவி, தவளை, ஈ இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு யானையை கொன்ன கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அதுவும் இதே மாதிரி தான், 2 குருவிகள் இருக்குது, ஒரு மரத்தில் கூடு கட்டி வசிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தடவை அந்த வழியாக போன ஒரு யானை அந்த குருவி கூடு வச்சுருந்த கிளையை உடச்சி அந்த கூட்டில் இருந்த முட்டைகள் உடஞ்சி போகுது. இதனால் கோபமான பெண் குருவி தன்னோட தோழி மரங்கொத்தி கிட்ட அந்த யானையை கொல்றதுக்கு உதவி செய்யுமாறு கேட்குது. மரங்கொத்தி தனக்கு தெரிஞ்ச ஈ அப்படிங்கிற ஒரு நண்பன்கிட்ட கூட்டிகிட்டு போகுது. அந்த ஈ தன்னோட இன்னொரு நண்பனான தவளை கிட்ட கூட்டிகிட்டு போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அவங்க போட்ட திட்டத்தின்படியே ஈ வந்து யானையோட காதுக்குள்ளே போய் நல்ல ரீங்காரம் பாடுது. அதை கேட்ட ஒரு கிறக்கத்தில் இருந்த யானையோட கண்களில் போய் மரங்கொத்தி நல்லா கொத்தி விட்டுருது. ஆஹா, கண்ணு எரியுதே கண்ணு எரியுதே, பக்கத்தில் எங்கேயாவது நீர்நிலை இருக்குமானி கண்ணை மூடிக்கிட்டே அங்கே எங்கேயும் யானை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்நேரத்தில் அங்கே இருந்த தவளை தண்ணி பக்கத்தில் இருந்து போடுற சத்தத்தை ஒரு இடத்துல இருந்து போடுது, ஒரு பள்ளத்து பக்கத்துல இருந்து போடுது. ஆஹா, குளம் இங்கே தாண்டா இருக்குது அப்படின்னு வேகமாக போன யானை அந்த பள்ளத்தில் விழுந்து செத்து போகுது. அதனால தான் அறிவார்ந்த நண்பர்கள் இருக்கும் பொழுது அங்கே எவ்வளோ பெரிய காரியத்தையும் செய்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்லுது அந்த பெண்குருவி. சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நண்பர் குருவிகளை கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் தங்களோட இறக்கையால் அந்த கடலை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு குருவி சொல்லுது, நாம் மண் எடுத்து இந்த கடலை மூடிடலாம் அப்படின்னு சொல்லுது. அதுங்க மண்ணை போட்டு தங்களோட அந்த சின்ன அழகால எடுத்து எடுத்து அந்த கடலை மூட ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் அதுவும் வீணாக போகவும் அங்கேருந்த ஒரு குருவி நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஒரு வயசான வாத்துக்கிட்ட போய் கேட்கலாம், ஏன்னா அந்த வாத்து இதுக்கு முன்னாடியே அதுங்களோட கூட்டத்தை நல்லபடியாக காப்பாற்றிருக்குது அப்படின்னு அந்த புத்திசாலி வாத்தோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தோட கிளைகளில் அங்கே இருந்த வாத்து கூட்டம் அப்படியே தங்கி இருக்குது. அந்நேரத்தில் இந்த ஆலமரத்துக்கு அடியிலேருந்து ஒரு பெரிய கொடி ஆலமரம் மேலே படர ஆரம்பிக்குது. சின்ன கொடியாக தான் இருக்குது, ஆனால் பெரிய கொடியாக வளரக்கூடியது. அதை பார்த்த அந்த வயசான வாத்து அந்த கொடியை சின்னதாக இருக்கும்போதே பிடுங்கி போட்டுடலாம், இல்லைன்னா அது வளர்ந்து வந்துச்சுன்னா நமக்கு ஆபத்தாக முடியலாம் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட அந்த வாத்து கூட்டம், அது எப்படிடா நமக்கு ஆபத்தாக முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதை விட்டுடுறாங்க. ஆனால் கொடியும் பெருசாக வளர்ந்து ஆலமரத்து மேலே படுறது. ஒரு நாள் அங்கே வந்த வேடன் அந்த கொடியை பிடிச்சி மேலே ஏறி அந்த வாத்துங்கள் இருக்கிற இடத்துல கண்ணி வச்சுட்டு போயிடுறான். அன்னைக்கு நைட்டு இற தேட போயிட்டு திரும்ப வந்த வாத்துகள் அந்த கண்ணியில் மாட்டி எல்லாம் அகப்பட்டுக்குது. அந்த கிழட்டு வாத்து வந்து, நான் தான் சொன்னேன் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தான் சொன்னேன், சரி எல்லாரும் சேர்ந்து உயிரை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்படிலாம் சொல்லாத, ஏதாவது பண்ணி நம்மளை காப்பாற்று அப்படின்னு சொல்லவும், சரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட உயிர் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை சொல்லுது. அடுத்த நாள் காலையில் வேடன் வந்து பார்க்கும்போது எல்லா வாத்துங்களும் இறந்து கிடக்குது. சரி, எல்லாம் இறந்து போச்சு, பரவாயில்ல, நமக்கு தேவை இறைச்சி தானே அப்படின்னு நினச்ச அந்த வேடன் அந்த வாத்துங்களை அப்படியே கண்ணிலிருந்து எடுத்து தரையில் போடுறான். எல்லா கண்ணியில் இருந்த வாத்துகளையும் எடுத்து தரையில் போட்டுக்கிட்டு சரி கீழே இறங்கலான்னு இறங்கும்போது இறந்தது போல் நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த வாத்துங்க எல்லாம் அப்படியே பறந்து மறுபடியும் தங்களோட இடத்துல போய் உட்காந்துக்குது. அந்த வேடன் சே ஏமாத்திடுச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு விரக்தியோடு அங்கேருந்து கிளம்புறான். அந்த வாத்துக்கள் எல்லாம் அந்த கிழட்டு வாத்துக்கு நன்றி சொல்லுது. அதனால தான் யாருக்கு அனுபவம் அதிகமோ அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு அந்த குருவி சொல்லவும் அதுங்க எல்லாம் சேர்ந்து அந்த கிழட்டு வாத்துங்க கிட்ட போகுது. அந்த வாத்து என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட ராஜாவான கருடன் கிட்ட தான் போய் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் இந்த பறவைகள் எல்லாம் சேர்ந்து கருடனோட இருப்பிடத்துக்கு போகுது. கருடன்கிட்ட வந்து நடந்த விஷயத்த எல்லாமே அதுங்க சொல்லுது. ஏழைகள் எப்பொழுதுமே தங்களோட உணவை மரவை வச்சு தான் உண்ணணும், அப்படி இல்லைன்னா அதுங்க வலிமையானவர்கள்கிட்ட மாட்டிக்கி கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஒரு சிங்கமும் செம்மறியாட்டோட கதையை வாத்து சொல்லுது. அதாவது ஒரு காட்டில் செம்மறியாடை முதல் முறையாக பார்த்த சிங்கம் தன்னை விட பெரிய வலிமையான மிருகம் அது அப்படின்னு நினச்சிக்குது. ஆனால் ஒரு நாள் அது புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த சிங்கம், ஆஹா புல் தின்ற பட்சி தானா, அப்போ இதை அடித்து சாப்பிட்றலான்னு அன்னைக்கு அந்த செம்மறியாட்டை அடித்து சாப்பிட்ருது. அதனால் தன்னோட வலிமையும் செயல்களும் தன்னை விட பலசாலிகளுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டாலே அவங்களோட துன்பங்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கிழட்டு வாத்து சொல்லிகிட்டு இருக்குது. அதே நேரத்தில் மகாவிஷ்ணுவோட தூதன் வந்து நீ உடனே அமராவதிக்கு வரணும் அப்படின்னு சொல்லவும் கருடன் இல்லை, நானே ஒரு சில்லற வேலைக்காரன், என்னால் அவருக்கு ஆக வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ எப்படி அப்படிலாம் சொல்கிற, திருமால் ஒன்று எப்பயாச்சும் அப்படி நடத்திருக்காரா அப்படின்னு தூதன் கேட்கவும், நீங்கள் சொல்கிறீங்க என்னோட வேலைக்காரன் அவன் பாம்போல கொஞ்சம் முட்டையை போட்டு வச்சிருக்கிறான், அதை அவரோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த கடல் எடுத்துகிட்டு போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது, அந்த கடலை அவர் எதுவும் பண்ணலைன்னா நானும் அவரோட வேலைக்காரன் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு கருடன் சொல்லவும் தூதன் இதை போய் திருமால்கிட்ட சொல்கிறாரு. திருமால் இதை பார்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு சின்ன விஷயம் நினச்சிக்கிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் இல்லை இது ஏதோ கொஞ்சம் சீரியஸான மேட்ரு தான், நல்ல குலத்தில் பிறந்து விசுவாசமாகவும் திறமையாகவும் இருக்கிற வேலைக்காரனை அவமானப்படுத்தக்கூடாது, சொந்த நன்மை நல்லபடியாக நடக்கணும்னா அவனை குழந்த மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுது. அது மட்டும் இல்லை, ஒரு எஜமானனுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்னா வேலையால் தன்னோட திருப்தியை மட்டும்தான் பதிலுக்கு கொடுக்குறான், ஆனால் வேலையால் மகிழ்ச்சி அடைஞ்சா அவனோட உயிரையே கொடுக்குதான் அப்படின்னு நினச்ச திருமால் அவசரமாக கருடனை பார்க்க போகிறாரு. திருமாலை வீட்டுக்கு வந்ததை பார்த்த கருடன் எழுந்து வணங்கி நின்று, பிரபுவே இந்த பாருங்க கடலுக்கு இருக்கிற திமிரை, என்னோட வேலைக்காரனோட முட்டையை திருடிட்டு போய் என்ன அவமானப்படுத்துது, உங்கள் மேலே இருக்கிற மரியாதையினால நான் எதுவும் செய்யலை, இல்லைன்னா இன்னைக்கே அந்த கடலை வெறும் தரையாக ஆக்கியிருப்பேன். ஆனால் எஜமானனுக்கு துன்பமும் பொதுமக்களுக்கு இகழ்ச்சியும் தரக்கூடிய செயலை உண்மையான வேலைக்காரன் எப்போதும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட திருமால், ஏ கருடா நீ சொல்கிறது சரிதான், ஒரு மூர்க்கத்தனமும் கொடியத்தனமும் உடைய வேலைக்காரனை நீக்கலைன்னா அவன் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் எஜமானன் தான் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அதனால் நீ வா, நாம் கடல்கிட்ட போகலாம் அப்படின்னு திருமால் சொல்கிறாரு. கருடனும் அப்படியே கடல்கிட்ட போய் அக்னி வில்லை எடுத்து, டேய் அந்த குருவியோட முட்டைகளை திருப்பி கொடு, இல்லைன்னா ஒன்றை நீர் இல்லாத நிலமா ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் கடலோட கூட்டங்கள் எல்லாம் பயந்து நடுங்கிடுச்சு. கடலும் அப்படியே நடுங்கி முட்டைங்களை எடுத்துக்கொண்டு பகவானோட கட்டளைப்படி நீர்க்குருவிக்கிட்டே திருப்பி கொடுக்குது. அதனால் பகைவனோட வலிமையை அறியாமல் சண்டைக்கு போகிறவன் அவமானம் அடைவான் அப்படின்னு சொல்லி முடிக்குது தமனகன். தமனகனோட உட்கருத்தை புரிஞ்சுக்கிட்ட சஞ்சீவகன் தமனகன் கிட்ட, நண்பனே, சிங்கம் எந்த முறையில் சண்டை போடணும்னு எனக்கு கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு கேட்குது. உண்மையை சொல்லணும்னா அப்படி ரொம்ப டயர்டாகி கல் மேலே உட்காந்துருக்கக்கூடிய சிங்கம் நீ போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே வாலை கால்களுக்கு மத்தியில் இழுத்து விட்டுக்கிட்டு நாலு பாதங்களையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு காதுகளை தூக்கி நீ வருவதையே தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி அது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட விரோதம் வச்சிருக்குது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தமனகன் கரடகன் கிட்ட போகுது. கரடகன், டேய் நீ என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குது. என்ன பண்ண, ரெண்டு பேரோட நட்பையும் கெடுத்து பகை மூட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. ஆமாம், நீ சீக்கிரம் பாப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் சொல்லுது. நல்லா பிளான் பண்ணி உண்டாக்குன ஒரு பிரிவு உறுதியான உள்ளதும் உடையவர்களையும் கலங்க செய்திடுது. மறுபடியும் மறுபடியும் தண்ணி பாஞ்சு ஓடிச்சுன்னா மலையும் கற்பாறைகளும் உடையிறது இல்லையா, அதுபோல தான் அப்படின்னு சொல்லுது கரடகன். அப்படி பிளவை உண்டாக்கி விட்டால் மனிதன் தன்னோட சுயநலத்தை அதில் தேடிக்கணும். ஏன்னா அரசியல் நூல்கள் எல்லாத்தையும் கற்று முடித்து அதில் உள்ள தத்துவங்களை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறமும் தன்னோட சுயநலத்தை சாதிச்சிக்க முடியாமல் போனால் அந்த நூலை படித்து யாருக்காச்சும் பயனுண்டா அப்படின்னு தமனகன் கேட்கவும், உண்மையை பார்த்தா சுயநலம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த கிருமிகளும் சாம்பலும் தூசும் படிஞ்ச இந்த உடம்பு அருவருப்பை தான் கொடுக்குது. அதனால் இன்னொருத்தங்களை துன்பப்படுத்தி இந்த உடலை காப்பாற்றுறதால என்ன பயன் அப்படின்னு கரடகன் கேட்கவும், நீ சும்மா கடை, அமைச்சர் பதவியோட அடிப்படை ஆதாரம் ஒன்றுமே உனக்கு தெரியாது, அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாம் நீ தெரிஞ்சிக்கவும் மாட்ட, தயதாட்சண்யம் இல்லாமல் கல்ல போல உன்னோட உறுதியான உள்ளம் இருக்கணும், பேச்சை மட்டும் கரும்பாக்கிக்கணும், தீமை செஞ்சவங்களை சிறிது கூட தாமதிக்காமல் அழிச்சிடணும். இப்படி ஒரு நீதி இருக்குது. இன்னொன்னையும் கேளு, சஞ்சீவிகன் செத்தா நமக்கு தான் இரையாகும். ஏன்னா இன்னொருத்தங்களுக்கு தீங்கு உண்டாக்கி தன்னோட சுயநலத்தை வளர்த்து கொள்ள விரும்புகிற அறிவாளி காட்டில் சதுரகன் அப்படிங்கிற நரி செஞ்சது போல தன்னோட சூழ்ச்சியை வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லுது தமனகன். அது எப்படி அப்படின்னு கேட்குது கரடகன். தமனகனும் அந்த நரியோட தந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்குது. காட்டில் சிங்கம் ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட ஓநாய், நரி, ஒட்டகம் 3 அமைச்சர்களாக இருக்குது. ஒரு நாள் ஒரு மத யானை கூட போய் சிங்கம் மோதுது. யானையோட தந்தங்கள் சிங்கத்தோட உடலை தொலைச்சி போட்டுடுது. அதனால் சிங்கம் ஒதுங்கி தனியாகவே இருக்குது. ஒரு வாரம் சாப்பாடு கிடைக்காம ரொம்ப மெலிஞ்சு போகுது சிங்கம். அதோட அமைச்சர்களும் பசியால் துடிக்குது. அதை பார்த்த சிங்கம், ஏதாவது ஒரு மிருகத்தை கண்டுபிடிங்க, நான் எப்படியாவது உங்கள் பசியை போக்குறேன் அப்படின்னு சொல்லுது. இந்த நரியும் ஓநாயும் யோசித்து, ஏற்கனவே நம்ம ஒரு கதையில் பார்த்தது மாதிரி இந்த ஒட்டகத்தை சிங்கம் கொன்னா எல்லாரும் சில நாட்கள் உண்டு நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒட்டகத்தோட சிங்கம் ஒரு நல்ல நட்பை வளர்த்துருக்கிறதால அவ்வளோ சீக்கிரம் கொல்லாது அப்படின்னு யோசித்த அந்த நரி ஒட்டகத்தை பார்த்து, அந்த நரி ஒட்டகத்துக்கிட்ட போய், நண்பா ஒரு விஷயம் நாம் பண்ணலாம், நாம் யம தர்ம ராஜா கிட்ட ஒரு விஷயம் பேசலாம். அதாவது நீ இந்த உடலை நம்ம ராஜா கிட்ட கொடுத்துட்டா யம தர்ம ராஜா கிட்ட பேசி அடுத்த பிறவியில் உனக்கு 2 மடங்கு இதே போல் பெரிய உடம்பை கொடுக்க சொல்கிறோம். ராஜா சொன்னால் கண்டிப்பாக யம தர்ம ராஜா கேட்பார். அதனால் இதை விட நீ வலிமையான உடல் பெறலாம், நம்ம ராஜாவுக்கும் பசி அடங்கி நல்ல விதமாக தேறி வந்துடுவார் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்தோட பிரெயின் வாஷ் பண்ணி சிங்கத்து முன்னாடி நிப்பாட்டி சிங்கத்தையே வச்சு அந்த ஒட்டகத்தை அடித்து கொல்ல வச்சு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது நரி இன்னொரு விஷயத்தை யோசிக்குது. இரத்தக்கரை படிஞ்ச சிங்கத்தை பார்த்ததும், அரசே நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, நானும் ஓனாயும் இங்கேருந்து இந்த இறையை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த நரி தனியாக அந்த ஒட்டக இறைச்சி முழுவதையும் எப்படியாவது எடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுது. சிங்கமும் குளிக்க போகுது. ஓனாயை பார்த்து, நண்பா நீ பசியால் ரொம்ப வாடி போயிட்ட, அரசர் திரும்பி வர்றதுக்குள்ள ஒட்டகத்தோட மாம்சத்தை கொஞ்சம் சாப்பிடு, உன் மேலே எந்த பழியும் வராதபடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுது நரி. நரியோட பேச்சை நம்பி ஓனாய் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சதோ இல்லையோ, நரி ஓனாயை பார்த்து, டே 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 போயிடு, அரசர் வராரு அப்படின்னு சொல்லுது. சிங்கம் குளிச்சுட்டு வந்து திரும்பி பார்க்குது. ஒட்டகத்தோட நெஞ்சு பிடுங்கப்பட்டிருக்கிறத பார்த்ததும் கோபத்தோட, யார் இதை பிடுங்கினது, யார் இதை எச்சில் படுத்தினது, அவனை கொல்றேன் பாரு அப்படின்னு முருங்குது. அதை கேட்ட ஓனாய் கொஞ்சிற பாவனையில் நரியை பார்க்குது. தனக்காக நரி சிங்கத்துக்கிட்ட பறிஞ்சு பேசாதா அப்படின்னு நினைக்குது. ஆனால் நரியோ ஏளனமாக சிரிச்சுக்கிட்டு, என்னடா ஒட்டகத்தோட நெஞ்சை தின்னுட்டு என்ன ஏன் பார்க்குற அப்படின்னு கேட்குது. அவ்வளவுதான், பயந்து போன ஓனாய் ஓட ஆரம்பிக்குது. வேற ஒரு காட்டுக்கே ஓடி போயிடுச்சு. கொஞ்ச தூரம் ஓடி போன சிங்கம் சரி தன்னை போல அதுவும் நகத்தை ஆயுதமாக கொண்டது, அதை எதுக்கு கொல்லணும் அப்படின்னு திரும்பி வருது. அப்போது அந்த வழியே வர்த்தக கூட்டம் ஒன்று ஒட்டகங்கள் மேலே சரக்குகளை ஏற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒட்டகங்களுக்கு மேலே கட்டப்பட்டிருந்த கழுத்தோட மணி ஓசையை கேட்ட அந்த சிங்கம் நிறைய பார்த்து, நண்பா ஏதோ பயங்கரமான சத்தம் கேட்குது, அது என்னன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுது. நரி கொஞ்ச தூரம் போய் பார்த்துட்டு வந்து, அரசே சீக்கிரம் ஓடிடுங்க, சீக்கிரம் தப்பிச்சு ஓடுறது நல்லது, ஏன்டா என்ன பயமுறுத்துற, என்ன மேட்டர் சொல்லு அப்படின்னு சொல்லவும், ஐயோ அந்த யம தர்மராஜன் உங்ககிட்ட கோபத்தில் வர்றாரு, அந்த ஒட்டகத்தை கொன்னுட்டு அவரையே நீங்கள் சாட்சியாக வச்சிட்டீங்களா, அதனால் ஒட்டகத்துக்கு பதிலாக 1000 மடங்கு ஒட்டகங்களை உங்ககிட்ட இருந்து திரும்ப வாங்குறதுக்காக வர்றாரு, அவர் கூடவும் பல ஒட்டகங்கள் வருது, ஐயோ அது மட்டும் இல்லை இந்த செத்துப்போன ஒட்டகத்தோட மூதாதையர் யாருங்கிறேன் விசாரிக்க வர்றாரு, பக்கத்தில் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது சிங்கத்துக்கு கிளியை உண்டாக்குது. அப்படியே அந்த ஒட்டகத்தோட உடலை அங்கே போட்டுட்டு ஓட்டம் பிடிக்குது. அதுக்கப்புறம் நரி மகிழ்ச்சியாக ஒட்டகத்தோட மாமிசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பல நாட்கள் தின்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வருது.
அதனால தான் தன்னோட சுயநலத்துக்காக பிறருக்கு தீமை புரியலாம் அப்படின்னு நினைக்கிற புத்திசாலி தன்னோட சூழ்ச்சியை வெளியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லுறாரு தமனகன். தமனகன் போன அப்புறம் சஞ்சீவகன் யோசிக்க ஆரம்பிக்குது, இப்போ நான் என்ன செய்யறது? வேறு இடத்துக்கு போனால் அங்கே இன்னும் வேறு ஏதாவது கொடிய மிருகம் இருக்கும், அதுவும் என்ன கொன்னுடும். அது மட்டும் இல்லை, அரசன் கோபத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் வெளியே போகிறது நல்ல ஐடியா இல்லை. குற்றம் செஞ்சவன் ஓடி போய் ரொம்ப தூரத்தில் இருந்து நிம்மதி அடைய முடியாது. ஏன்னா அறிவாளிகளோட கை நீண்டு குற்றவாளியை எப்படியாவது தண்டிச்சிடும் அப்படின்னு பழமொழி சொல்லுது. அதனால் சிங்கத்துக்கிட்ட போய் சரணாகதி அடைகிறது தான் மேல். ஒருவேளை மனம் மாறி என்ன விட்டு விடலாம் அப்படின்னு முடிவுக்கு வருது சஞ்சீவிகன். ரொம்ப பயமடைஞ்சு அடிமேல் அடி வச்சு சஞ்சீவிகன் சிங்கத்தை பார்க்க போகுது. தமனகன் சொன்ன மாதிரியே சிங்கம்னு நின்றுட்டு இருக்குது. அதை பார்த்ததும் வேற ஒரு இடத்துக்கு போய் யோசிக்குது, என்ன பண்ண, அரசனோட மனசை தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். அது பாம்புகள் மறைஞ்சு திரியிற காடு, கொடிய மிருகங்கள் வசிக்கிற இடம், முதலைகள் வாழக்கூடிய தாமரை குளம், தீயவர்கள் அடிக்கடி சொல்கிற அவதூறுகளால் கரைபடிஞ்ச இடம். அரசனோட போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்பாவி வேலைக்காரர்கள் புரிஞ்சிக்கவே முடியாது. தமனகன் சொன்னபடியே சஞ்சீவகன் வருவதை பார்த்த பிங்களகன் திடீர்னு அதன் மேலே பாயுது. கூர்மையான நகங்கள் அதோட உடலை கிழிக்குது. சஞ்சீவகனும் பிங்களகனோட வயிற்றை குத்தி கிழிச்சு எப்படியோ தன்னை விடுவிச்சுக்குது. மறுபடியும் தன்னோட கொம்புகளால் சிங்கத்தை குத்த தயாராக நிற்குது. அதுங்க ரெண்டும் அப்போ இருந்த நிலைமையை பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இதை பார்த்த கரடகன் தமனகனை திட்ட தொடங்குது. முட்டா பயலை, நல்ல நண்பர்களை இப்படி பகை மூட்டி பெரிய கெடுதல் பண்ணியிருக்கிறா. இந்த காடு முழுவதும் கொந்தளிப்பும் குமுறலுமா இருக்குது. உனக்கு அரசியல் நெறியே தெரியாது. முன்பின் யோசிக்காம உயிருக்கு சேதம் உண்டாக்கக்கூடிய சச்சரவுகளை விவேகத்தோடு சமாதானமாக தீர்த்து வைக்கிறவன் தான் அரசியல் நெறி நல்லா தெரிஞ்ச அமைச்சன். அர்த்தமற்ற சொற்ப லாபத்துக்காக ஆவலா சண்டை போட விரும்புகிறவர்கள் கெட்ட நடத்தையும் தீய புத்தியும் கொண்டவங்க தான். அரசனையும் நாட்டையும் அவங்க சங்கடத்தில் தான் சிக்க வைக்கிறாங்க. அதனால தான் சமாதானம் அப்படிங்கிற யுத்தியையே புத்திசாலி முதல்ல கையாளணும். சமாதானத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றி அவமானமானது அல்ல. நீ அமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுற நீ முதல்ல சமாதானம் அப்படிங்கிற சொல்லையை கேட்டது இல்லை. நீ தண்டனை அப்படிங்கிற யுத்தியை கையாள விரும்புறதால உன்னோட ஆசைகள் அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். அரசியல் நெறி தெரிஞ்சவன் முதல்ல சமாதானம் அப்படிங்கிற யுக்தியை கையாளணும். அதில் தண்டனை அப்படிங்கிற ஒரு பாவம் ரொம்ப அதிகம். அதனால் அதை கையாளுறத தவிர்க்கணும். பகைவனோட உள்ளத்தில் படிஞ்ச வெறுப்பு அப்படிங்கிற ஒரு இருளை ஒளி வீசக்கூடிய ரத்தினமும் சூரியனும் நெருப்பும் அகற்றது இல்லை. சமாதானம் ஒன்று தான் அந்த இருளை விளக்கக்கூடியது. சமாதானத்தாலேயே காரியம் கைகூடும்போது தண்டனையை ஏன் பயன்படுத்தணும்? சாமம், தானம், பேதம் அப்படிங்கிற மூன்று விஷயங்களும் புத்தி அப்படிங்கிற கோயில்களுக்கு வாசல்கள். நான்காவதாகிய தண்டம் அது திமிர் பிடிச்ச முறையாகும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. வலிமை இல்லாமல் புத்தி மட்டும் இருந்தால் அது பெண்மை குணம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரத்தனம் மட்டும் இருந்து புத்தி இல்லாமல் இருந்தால் அது மிருகத்தனம் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை.
யானை, சிங்கம், பாம்பு, நீர், நெருப்பு, காற்று இதுங்களோட உண்மையான வலிமையை பலசாலி தெரிஞ்சுக்குவான். சூழ்ச்சியால் அடைவது பலன் கொடுக்காது. அல்லது நான் அமைச்சர் மகன் அல்லவா அப்படிங்கிற அகந்தையால் நீ ஒழுங்கீனமாக நடந்துக்கிட்டா உனக்கு தீமைதான் கிடைக்கும். ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தாதவன், அன்பை வளர்க்காதவன், மனதை நல்ல வழியில் செலுத்தாதவன், விளம்பரத்தை மட்டும் விரும்புகிறவன், உண்மையான புகழையும் மனசாந்தியையும் தேடாதவன், இவங்க எல்லாம் சகல அறநூல்களை கற்று தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு பயனும் இல்லை. அரசியல் நெறி அப்படிங்கிறது 5 பகுதிகளை உள்ளடக்கியது. அது முதல் விஷயம், எந்த காரியத்தையும் சரியாக தொடங்குறது. ரெண்டாவது விஷயம், ஆள் பலமும் பணமும் இருக்கிறது. மூணாவது விஷயம், சரியான காலத்தையும் சரியான இடத்தையும் தீர்மானிக்கிறது. நாலாவது விஷயம், ஆபத்து வரும்போது அதை தடுக்கிறது. அஞ்சாவது விஷயம், வெற்றியோடு காரியத்தை நிறைவேற்றுறது. இதுங்க தான். இந்த நேரத்தில் அரசர் சங்கடத்தில் இருக்கிறாரு. உனக்கு திறமை இருக்கும்னா சங்கடத்தை தீர்க்க வழியை தேடு. பிரிந்து போன அந்த நட்பை திரும்ப சேர்த்து வைக்கிறதுல தான் அமைச்சனோட மதிநுட்பம் சோதிக்கப்படுது. உனக்கு இந்த விபரீத புத்தி இருக்கிறதுனால தான் உன்னால் அதை செய்ய முடியலை. ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி மற்றவங்களோட காரியத்தை கெடுக்க தான் நீசனுக்கு தெரியும், அதை மேம்படுத்துறதுக்கு அவனுக்கு எந்த வழியும் தெரியாது. பெருச்சாளிக்கு செடியை பிடுங்கிறதுக்கு தான் வலிமை இருக்குதே தவிர அதை பாதுகாக்கிற வலிமை இல்லை. என்ன செய்கிறது? அது ஓன் குத்தம் இல்லை, மந்த புத்தி உள்ள உன்னோட பேச்சை நம்புகிற அரசனோட குற்றம்தான் அது. மந்த புத்தி உள்ளவன் கற்றுக்கிட்ட கல்வி அவனுக்கு கர்வத்தை தான் அதிகரிக்குமே தவிர குறைக்காது. சூரிய ஒளியில் எல்லாருக்கும் கண் தெரிகிறப்போ ஆந்தைகள் மட்டும் குருடாகி விடுறதே, அதுக்கான காரணம் என்ன? கல்வி அறிவால் கர்வமும் மடமையும் நீங்குவதற்கு பதிலாக அதிகரிக்கும்னா அதற்கு பரிகாரம் என்ன? அமுதமே ஒருத்தனுக்கு நஞ்சாகி போனா அவனுக்கு எப்படி மருத்துவம் பார்க்கறது அப்படின்னு கரடகன் சொல்லுது. பிங்களகனோட நிலைமையும் ரொம்ப பரிதாபமாக இருக்குது. மறுபடியும் தமனகனை பார்த்து, ச்சே, அரசனை இப்படி ஆக்கிட்டே பாரு அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்குது. இந்த அழகாகவும் சாமர்த்தியமாகவும் பேசி வில்லில் அம்பு தொடுக்க தெரியாத வீரனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கேளிக்கைகளில் பொழுத கழிக்கிற அரசனை விட்டு ராஜ்ய லட்சுமி விலகி வீரம் செறிந்த அவனோட எதிரிக்கிட்ட போய் சேர்ந்துக்குவா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சரிதான். சொல்லப்போனால் பலபத்ரன் அப்படிங்கிற அமைச்சன் நிர்வாண சன்னியாசியை பொசுக்கி தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்கிட்டதோடு அரசனோட அன்பையும் பெற்றான் அப்படிங்கிறோட அந்த கதை ஒரு நியாயத்தை தான் சொல்லுது அப்படின்னு கரடகன் தன்னோட பேச்சை முடிக்குது. அது என்னடா கதை அப்படி தமனகன் கேட்கவும் கரடகன் அந்த சன்னியாசி கதையை சொல்ல ஆரம்பிக்குது.